வணக்கங்க. Pranitha veetu samayalukku உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல உருண்டை குழம்புங்க, பருப்பு உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பை அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதில் வந்து உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய், கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்ச வெங்காயம், பச்சை மிளகாங்க, அது சேர்த்தா நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு அரைக்கும் போதுங்க சீரகம், சோம்பு கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கிட்டேங்க. ஒரு டம்ளர் கடலைப்பருப்புங்க. கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டால் நல்லதுங்க. நல்லா பிசைஞ்சிக்கோங்க. மசாலாலாம் ஒரே இடத்துல நின்றுடும். நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்களேன். ரொம்ப வேக வைக்க வேண்டாங்க. லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கிட்டு நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்கு. இந்த அளவுக்கு போதுங்க. இந்த அளவுக்கு வந்து வேக வச்சா போதுங்க, எடுத்துக்கலாம். இப்போ கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடாகுதுங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு, சீரகம் ஒரு அரை ஸ்பூனுங்க, வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுங்க. வெந்தயம் கொஞ்சமாக போட்டால் போதுங்க, இதுக்கு ரொம்ப வேண்டாம். கருவேப்பிலை போட்டுங்க. வெங்காயம் போட்டுங்க. வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயங்க, ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு முழு பூண்டுங்க, அதை தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கி வரட்டுங்க. ஒரு பாதி பச்சை மிளகா போட்டிருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க உருண்டைங்க அது நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துப்போம். தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. தக்காளி வெந்து வர பாருங்கள், இப்போ நல்லா தக்காளி நல்லா வெந்து வதங்கி வந்துருச்சுங்க. சின்ன ஸ்பூனில் கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனுங்க, அதையும் சேர்த்துங்க. சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம மிளகாத்தூள் போடும் போதுங்க கேஸ் ஹையில் இருக்க வேண்டாங்க, மசாலா தீஞ்சு போயிடும். இப்போ நம்ம புளி சேர்த்துக்கலாங்க. புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுங்க. வடிகட்டி தான் இந்த கிண்ணத்தில் வச்சுருக்கேன். இருந்தாலும் இன்னும் ஒரு முறை நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. அது அடியில் ஏதாவது நிற்கும். போதுங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுங்க. நல்லா குழம்பு கொதித்து வருதுங்க. பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு. மிளகாத்தூள் வாசனை பச்சை வாசனைலாம் போகட்டுங்க. நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் பாலுங்க. தேங்காய் பால் சோம்பு போட்டு அரைச்சதுங்க. நான் பால் மட்டும்தாங்க ஊற்றுறேன். ஏன்னா இது ரொம்ப கொல கொலன்னு ஆகிடுங்க அந்த குழம்பு. அதனால் பால் மாதிரி எடுத்து நீங்கள் ஊற்றிக்கலாம். இது பாருங்கள், பால் ஊற்றிட்டு ரொம்ப கொதிக்க வேண்டாங்க. கொஞ்சம் லைட்டாக கொதிச்சா போதுங்க. இப்போ நம்ம வேக வச்ச உருண்டையை போட்டுக்கலாங்க. ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டுங்க. லைட்டாக வேக வச்சு போட்டால் போதுங்க, இல்லைன்னா லப்பர் மாதிரி ஆகிடும். நான் லைட்டாக தான் வேக வச்சு போட்டிருக்கேன். மேலேயே கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாங்க போட்டுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க, மூடி வச்சிடலாம். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு. இது ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இது கொஞ்ச நேரத்துலேயே கட்டியாயிடுங்க இந்த குழம்பு. அதனால தான் நான் தேங்காய் பால் மட்டும் ஊற்றுனது. நீங்கள் சேர்க்கும் போதும் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்குங்க சாப்பாட்டோடு வச்சு சாப்பிடும் போது. இது சைடிஷ் வந்து அப்பளம் எதனா பொரித்து வச்சுக்கலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. அடுத்தடுத்த வீடியோ நான் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு.